Tube Tamil வணக்கம். உலக வரலாற்றில் ஆறாவது பெரிய நிலநடுக்கம் ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்டிருக்கின்றது. சாதாரண அளவல்ல, 8.8 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கிழக்கு பக்கத்திலே அமைந்திருக்கின்ற கமிட்ஜக்கா என்கின்ற குடா பகுதியில் இருந்து 119 கிலோமீட்டர் தொலைவில் கடந்த இரவு 1:30 மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதை சுற்றி அமெரிக்காவினுடைய மேற்கு பகுதி, ஆசியாவினுடைய கிழக்கு பகுதி, எண்ணற்ற தீவு கூட்டங்கள் இருக்கின்றன. ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பான், கனடா போன்ற நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மேற்கு பக்கமாக அமைந்திருக்கின்ற ஹவாய் தீவில் மிகப்பெரிய நெருக்கடி. 2 மீட்டர் அளவிலான அலைகள் இப்பொழுது உள்ளே பாய்ந்திருக்கின்றன. அப்பகுதியில் இருக்கின்ற விமான சேவைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஜப்பானில் பெரும் ஆபத்தான நிலை. டோக்கியோவினுடைய கரை பகுதியில் இருந்து சுமார் 1.9 மில்லியன் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்கள் நோக்கி வெளியேறிவிடுங்கள் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரம் அல்லாமல் ஜப்பானினுடைய புக்குசீமா அணுசக்தி உலைகள் அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானினுடைய கொக்கைடோ தீவில் 2 மீட்டர் உயரத்திற்கு அலை அடித்திருக்கின்றது. ஆனால் 24 மணி நேரங்களுக்கு பின்னர் மோசமான சுனாமி புறப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யாவினுடைய தீவொன்றின் மீது இதுவரை 3 தடவைகள் சுனாமி அடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. உலக வரலாற்றில் ஆறாவது பெரிய நிலநடுக்கம் 2011ஆம் ஆண்டு ஜப்பான் சந்தித்ததன் பின்னர் சந்தித்திருக்கின்ற பெரு நிலநடுக்கம் சகல இடங்களிலும் சுனாமி எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எங்கும் போக்குவரத்துகள் நெரிசலாகவும் மக்கள் வாழும் இடங்களை விட்டு தப்பி ஓடி பாதுகாப்பான இடம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சுனாமி வராது என்பதல்ல, மிக மிக ஆபத்தான சுனாமிகள் வரக்கூடிய அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. 60 சென்டிமீட்டர்கள் கொண்ட உயரமான அலை ஜப்பானினுடைய கொக்கைடோ தீவை இதுவரை தாக்கி இருக்கின்றது. 3 மீட்டர் உயரத்திற்கான அலை வருமாக இருந்தால் அதன் பின்னர் அதனுடைய தாக்கம் குறைவாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. செவ்ரோ குரிலிஸ்க் என்கின்ற ரஷ்ய நகரத்தில் 3 தடவைகள் இதுவரை இந்த குறுகிய நேரத்தில் சுனாமி தாக்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கம் ஏற்பட்ட 24 மணி நேரங்கள் சுனாமி ஆபத்து உண்டு என்றும் அதன் பின்னர் அலைகள் கிளம்பும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹவாய் தீவு முற்றிலும் பதட்டமான சூழ்நிலையில் காணப்படுகின்றது. 3 மீட்டர் உயரமான அலைகள் அமெரிக்கா, ரஷ்யா, எக்குவடோர் பகுதியை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா கரையோரத்தில் இருப்பவர்களை உடனடியாக வெளியேறும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. 1952ஆம் ஆண்டின் பின் ரஷ்யா சந்தித்த பாரிய நிலநடுக்கம் இது என்று ரஷ்யாவினுடைய அறிக்கைகள் தெரிவிக்கின்றது. சிலியில் 2010 இது போன்ற நிலநடுக்கம் 500 பேரை காவு கொண்டது. எக்வேடோர், கொலம்பியாவில் இதுபோல 1906ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் 1500 பேரை கொன்று தள்ளியது. ரஷ்யாவினுடைய தீவு பகுதிகளில் இருந்து 2700 பேர் சிலர் சிலர் வாழுகின்ற சிறிய சிறிய தீவுகளில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய விளைவு எப்படியாக போகின்றது என்று தெரியவில்லை. ஆனால் உலகம் சந்தித்த மிகப்பெரிய சுனாமியில் 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கமே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அதிலிருந்து வேறுபட்டு இது 8.8 ரிக்டர் அளவில் வந்திருக்கின்ற காரணத்தினால் இதனுடைய பாதிப்பு மிக பாரதூரமானதாக அமைவதற்குரிய அபாயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்பிராந்தியம் முழுவதும் நிலநடுக்கம், சுனாமி அபாயம் எச்சரிக்கையாக விடப்பட்டு கொண்டிருக்கின்றது. உலக ஊடகங்களில் எல்லாம் இன்று காலை தலைப்பு செய்தியாக முழங்கிக் கொண்டிருப்பது இந்த சுனாமி எச்சரிக்கைதான். தொடர்ந்து இணைந்திருங்கள். பிரிட்டன் பிரதமர் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க இருக்கின்ற விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. காசாவில் பட்டினி மரணங்கள் பெரும் சிக்கலாக இருக்கின்றது. இந்த விவகாரங்கள் தொடர்பான அடுத்த செய்தியை காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.